அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னை இங்கு வரவழைத்த வனம் ஃபவுண்டேஷன் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நான் காமராஜ் படத்தை துவக்கிய போது காமராஜருடன் பழகிய ஒரு திரைப்பட இயக்குனர் சொன்னார், காமராஜர் வாழ்க்கை மிகவும் ட்ரை ஆனது, அதாவது உலர்ந்த வாழ்க்கை, ஈரமற்றதுங்கிற வகையில் சொன்னார்கள். இப்போது நாங்கள் அவரை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதை ஒரு படமாக உருவாக்கி படம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சத்தியமூர்த்தி பவனில் அதே இயக்குனரை சந்தித்தேன். அவர் சொன்னார், பாலகிருஷ்ணனும் காமராஜரின் உதவியாளர் வைரவன் அவர்களும் காமராஜரை சத்தியமூர்த்தி பவனை, அதாவது காங்கிரஸ் அலுவலகத்தை விட்டு வெளியே தூக்கி சென்று விட்டார்கள் என்று சொன்னார்கள். அதற்கு காரணமாக இருந்தவர் மக்கள் தலைவர் GK Moopanar அவர்கள். அதற்கு பின் நான் ரொம்ப காலம் அந்த மாதிரி ஒரு மனிதர்களை நான் சந்திக்கவே இல்லை. அதாவது திருக்குறளில் அந்த பொருளை மட்டும் சொல்கிறேன். ஒரு பணியை மனப்பூர்வமாக செய்யும்போது அந்த பணியை செய்வதற்கான ஊக்கம் தானே வந்து சேரும். திரு சுந்தரராஜ அவர்களுக்கு அந்த குறள் தெரியும் மனப்பாடமாக. அந்த வகையில் இந்த பணியை ஆரம்பித்த போது எனக்கு GK Moopanar அவர்களிடத்தில் கிடைத்தவர் திரு நாகராஜன் அவர்கள். அதாவது அவரை சந்திக்கும் போது சொன்னேன், இந்த உறவு வந்து அவங்கள பார்க்கும்போது வந்து சகோதரர் போல உணர்கிறேன், காலம் காலமாக தங்களிடம் பழகியது போல் உணர்கிறேன் என்று சொன்னேன். இது வந்து ஒரு மனப்பூர்வமான ஒரு பேச்சு. அவருடைய உதவும் தன்மை அத்தகையது. இந்த படம் துவக்க விழாவிற்கு அவரிடம் உதவி கேட்டிருந்தேன். அவர் ஒரு தொகையை ஒத்துக்கொண்டிருந்தார். ஒத்துக்கொண்டு விட்டு 2-3 நாள் கழித்து எனக்கு வேற ஒரு பணம் கிரெடிட் ஆகுது. என்னை நம்ப முடியல, அக்கௌண்டில் ஏதாவது தவறு நடந்து விட்டதா? அவருடைய பாணி சொல்வது ஒன்று, செய்வது அதை விட பல மடங்கு. அந்த வகையான மனிதர். திருக்குறள் எப்படி காமராஜர் வாழ்க்கை வரலாறு எனக்காக காத்திருந்ததோ, அதாவது எங்களுக்காக காத்திருந்ததோ, அதை போல திருக்குறள் எங்களுக்காக காத்திருந்தது. நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எல்லாரும் திருக்குறள் எப்படி படமாக்க முடியும் என்று கேட்டார்கள். நான் எங்களுடைய டீமில் சொன்னேன், இதை திரைக்கதையாக முதலில் உருவாக்க முடியுமா, அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டார்கள். கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இல்லை அது ரொம்ப கஷ்டம். அப்போ நான் சொன்னேன், அப்போ அதை நாம தான் செய்யணும், அதை கடினமான பணியை நாம் செய்ய வேண்டும். இதை செய்வதன் மூலம் உலகம் பூராவும் ஒரு மிகப்பெரிய அறநூல்.
இவ்வளவு அறங்களை சொன்ன நூல்கள் வேறு எதுவும் இல்லை. ஷேக்ஸ்பியர் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, சாக்ரடீஸ் ஒன்று சொல்லியிருக்கிறாரு. மனித வாழ்க்கை இப்படி அமைய வேண்டும் என்று கனவு கண்டவர் வள்ளுவர். நம்முடைய கலாச்சாரம் முழுக்க அதில் ஒளிந்து கிடக்கிறது. அதில் வள்ளுவர் மட்டும் இல்லை, தலைவன், தலைவி, ஒற்றன், மன்னன், வாழ்க்கை முறை, இன்பத்துப்பால், குடும்ப வாழ்க்கை. நாம் அப்படி வாழ்ந்த வாழ்க்கை இப்போது கிட்டத்தட்ட இழந்து இருக்கிறோம். சொல்லப்போனால் இந்த பல்லடமே எனக்கு ஒரு கனவாக இருக்கிறது. நீங்கள் சென்னையில் இப்படி ஒரு கூட்டத்தை கூட்ட முடியாது. அங்கு சினிமாவுக்கு நிகழ்ச்சி நடக்கும், பாடல் வெளியீடு நடக்கும், டீசர் வெளியீடு நடக்கும். இப்படி ஒரு கண்ணியமான ஒரு அற்புதமான ஒரு தொண்டு நிறுவனம் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். எனக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சியில் பங்கெடுக்க உதவிய திரு சுந்தரராஜ் அவர்களுக்கும் எனது அன்பு சகோதரர் நாகராஜன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒரு ஆதரவை அளிப்பீர்கள், இப்படி ஒரு இன்ப அதிர்ச்சி தருவீர்கள் நான் நினைத்து பார்க்கவில்லை. நான் திருக்குறளை தயாரிக்கிறேன் என்ற கர்வம் எனக்கு சிறிதும் கிடையாது. அந்த பணியில் நான் ஒரு அணில் போல செயல்படுகிறேன். மாபெரும் காரியங்கள் நடக்கும்போது அதில் நமக்கு ஒரு சிறு பங்கு இருப்பதுவே பெரிய பிராப்தம் என்று தான் நான் கருதுகிறேன். அந்த வகையில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி ஐயா. வள்ளுவனை படமாக்காமல் யாரை படமாக்குவது? திருக்குறள் எப்படிப்பட்டது? கற்பக மலரைப் போன்று கால.